மேல போட வேண்டாம், கீழே மட்டும் போடுங்க. அவர் வர்றது மேல போட வேண்டாம். உங்க அன்புக்கு நன்றி. மேல போட வேண்டாம், கீழே போடுங்க. உங்க அன்புக்கு நன்றி. மேல போட வேண்டாம், கீழே போடுங்க. அன்பால்
1000 ரூபாய் தந்த முதல்வர் ஸ்டாலின்,
புன்னகையால் பூச்செண்டு கொண்டு வரவேற்கிறோம். கீழே போடுங்க, அவர் மேல போட வேண்டாம். கீழே போடுங்க, கீழே போடுங்க.
ஸ்டாலின் கழக பணிகள் கண்ணியமாய்
புன்னகையால் பூச்செண்டு வரவேற்கிறோம்.
அனைவரும் இருக்கையில் அமர்வு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே போடுங்க,
கழக நிர்வாகிகள் அனைவரும் அந்தந்த இருக்கையில் அமர்வார்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே போடுங்க, மேல போடாதீங்க.
இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கும் நமது பொறுப்பு அமைச்சர் அண்ணன் செந்தில்பாலாஜி அவர்களை வருக வருக என்று என்ஆர் ஒன்றியத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சூரியன் நினைவு பரிசு.
அனைத்து நிர்வாகிகளும் தயவு செய்து இருக்கையில் அமருங்க. இந்த முன்னாடி இருக்கிற கொஞ்சம் இருக்கை ப்ளீஸ்.
நினைவு பரிசு.
எல்லாம் கொஞ்சம் தயவு செய்து உட்காருங்கம்மா. எல்லாம் தயவு செய்து உட்காருங்க. இளம் தலைவரின் பிறந்த நாளை சிறப்பிக்க வந்திருக்கும் நமது பொறுப்பு அமைச்சர் அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். தயவு செய்து முன்னாடி வந்து உட்காருங்க பிளீஸ். இளம் தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வருகை தந்துள்ள நமது பொறுப்பு அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நான் வரவேற்பு கொடுத்ததுக்கு நன்றிங்கண்ணா. அப்படியே கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. வரவேற்பு கொடுத்ததுக்கு நன்றி. அப்படியே கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. கல உடன்பிறப்புகள் அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் போயிருங்க.
பேரன்பார்ந்த நமது அமைச்சர் அவர்களுக்கு சர்க்கார் சாமக்குளம் பேரூராட்சி தலைவர் திரு கந்தசாமி, கோமலவல்லி கந்தசாமி அவர்கள் சார்பாக வீர வெள்ளிவாள் பரிசாக வழங்குகிறார்கள். கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற 10 தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் வீரவாள் வெற்றிவாளாக வழங்கியிருக்கின்றார்கள்.
நான் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் காரணத்தினால் தயவுசெய்து சால் போட கொஞ்சம் அப்புறம் போட்டுக்கலாம். நிகழ்ச்சி ஆரம்பிச்சு போட்டுக்கலாம்.
இச்சிறப்பு மிகுந்த கூட்டத்திற்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் சுரேஷ்குமார் அண்ணா அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன். அனைவரும் மேடையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து முன்னாடி கொஞ்சம் போய் இறங்கி அப்புறம் போட்டுக்கலாங்க. கூட்டம் ஆரம்பிக்கணும், தயவு செய்து கொஞ்சம் அப்புறம் போட்டுக்கலாம். சால் வாங்க தம்பிங்களா, கொஞ்சம் இறங்கிடுங்க.
கோவை வடக்கு மாவட்டம் சர்க்கார் சாமக்குளம் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
தம்பி கொஞ்சம் உட்காருங்க தம்பி, அப்புறம் கொடுத்துக்கலாம் சால்வை.
தயவு செய்து கழக கண்மையில் சால் அப்புறம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட்டம் ஆரம்பிக்க வேண்டும் நேரத்தினால் ஆங்காங்கே கொஞ்சம் அப்புறம் போட்டுக்கலாம் சால் உங்களுக்கு. கீழே வாங்க, வாங்க. சீக்கிரம் சால் போட்டு வாங்கிட்டு போங்கம்மா ப்ளீஸ்.